அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் துரட்டப்படு மக்காவிலிருந்து மதீனாவிலே வெளியேற்றப்படுகிறார்கள். சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, உயிர்கள் பறிக்கப்பட்டன, ரசூலுல்லாஹ்வுடைய மேனி காயப்படுகிறது. மதீனாவுக்கு வந்த நாயகம் அவர்கள் கேள்விப்படுகிறார்கள், மக்காவிலே பஞ்சம் இருக்குகிறது என்பதாக. மக்கத்து முஷ்ரிக்கீங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, உண்பதற்கு உணவு கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம்மா குஹித்து அஹ்ல மக்கா பாசு இலைஹிம் மாலன் கசீரா ஹதீஸிலே வருகிறது. அந்த முஷ்ரிக்கீங்களுக்கு நிவாரண பொருட்களாக பொருட்களாக சஹாபாக்களிடத்திலே பொருட்களை ஒன்று சேர்த்து ரசூலுல்லாஹ் மக்காவுக்கு அனுப்பி வைத்தார்கள். ரஹ்மத்துல்லில் ஆலமீனா இல்லையா? எவ்வளவு அழகான முன்மாதிரி! இதுதான் உஸ்வத்துன் ஹசனா. பெருமான் உங்களுக்கு தெரியும், வரலாற்றை அதிகமாக படித்திருக்கிறீர்கள், பாடல்களில் கேட்டிருக்கிறீர்கள். ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிப் நகருக்கு செல்லுகின்ற பொழுது ஒரு பெண் ரசூலுல்லாஹ் மீது குப்பையை கொட்டிக் கொண்டிருந்தாள். ரசூலுல்லாஹ் பண்பாக, அமைதியாக, அடக்கமாக அதை பொறுத்து கொண்டே சென்றார்கள். ஒரு நாள் தினம் அந்த மாது குப்பை கொட்டுவதை காணவில்லை. ரசூலுல்லாஹ் கேட்குகிறார்கள், இந்த மாதுவை காணவில்லையே என்பதாக. அப்பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்பட்ட பதில், அந்த பெண்மணி சுகவீனமுற்றிருக்கிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக அத்தாயிடத்தில் செல்கிறார்கள். தாயே மாதுவே, உனக்கு என்ன சுகமில்லாமல் இருக்குகிறது என சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய்க்கு சில மருந்துகளை அல்லாஹு தஆலாவுடைய அருள் ஜெபிக்குகிறார்கள். Quran ஐ ஓதி அதன் முகத்திலே ஓதுகிறார்கள். தாய் இஸ்லாத்துக்கு வந்த வரலாறு நமக்கு தெரியும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டு தந்த வழிமுறை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கையிலே சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பின்பற்றினார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களை அறிவிக்கின்ற சஹாபாக்களில் இரண்டாவது இடத்தை சாருகின்ற சஹாபி. முதல் இடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டாவது இடத்திலே அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்கள் எப்பொழுதாவது தனது வீட்டிலே மாமிசத்துக்காக வேண்டி ஆடுகள் அறுக்கப்பட்டது என்றால் தனது வேலைக்காரனை அழைத்து கேட்பார்களாம், ஹல் யுதி ஜாரஹுல் யஹூத, எனது அண்டை வீட்டுக்கார யஹூதிக்கு பங்கை கொடுத்தீரா என்பதாக. எனது யார் யஹூதி என்றால் இஸ்லாத்தின் பரம எதிரி. அன்றிலிருந்து நாம் அவ்வாறு தான் அவரை பார்க்குகின்றோம், அவர்களும் நம்மை அவ்வாறு தான் காங்குகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் அவர்கள் எதிரியாக மதிக்கவில்லை. அதனால் தான் ஒரு தமிழ் அறிஞன் பெருமானாரை பற்றி பேசுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஹூதிகளோடு எவ்வளவோ எவ்வளவோ காலங்கள் கை குலுக்க முயற்சி எடுத்தார்கள். யஹூதிகள் கையை சுருக்கிக் கொண்டதாக தமிழன் சொல்லுகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த வழிமுறையில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்பார்களாம், அவருக்கு கொடுத்தீரா பண்பு பங்கை என்பதாக. நாம் அவ்வாறு நடந்திருக்கின்றோமா? நம்மிடத்திலே அந்த பண்பு இருக்குகிறதா? அந்நியர்கள் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம்? புகாரிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்த ஒரு ஹதீஸ்.
அந்த நேரத்தில் ஒரு ஜனாசா வருகிறது. ரசூலுல்லாஹ் எழுந்து நிற்கிறார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், ஃபகால இன்னஹா ஜனாசத்து யஹூதி, நாயகம் அவர்களே ஒரு யஹூதியோட ஜனாசா இது, எழுந்து நிற்க வேணுமா என சஹாபாக்கள் கேட்ட பொழுது ஃபகால ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அலைசத் நஃப்ஸா, அது ஒரு ஆத்மாவாக இல்லையா? இந்த ஆத்மாவிலே அல்லாஹு தஆலாவுடைய ரூஹ் அடங்கி இருந்தது அல்லவா? அந்த ஜோதி அடங்கி இருந்தது அல்லவா? அல்லாஹு தஆலாவுடைய அந்த ஜோதி இருந்த அந்த உடல், அதற்கு நாம் மரியாதை செய்யக்கூடாதா? மரணத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ் மதிக்குகிறார்கள். மரணத்துக்கு முன்பு எந்த அளவு மதித்திருக்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, சஹாபாக்கள் மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய பாசறையிலே கால் மடித்து வாழ்ந்த சஹாபாக்களுடைய பண்புகள் கூட ஆச்சரியமானது, மெச்சத்தக்கது. சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்தின் இரண்டாவது கலீஃபா, அவர்களின் ஆட்சி காலத்திலே அவர்கள் syria வுக்காக தனது மக்களோடு செல்கிறார்கள். ஒட்டகையிலே செல்கிற பொழுது அங்கே ஒரு பாடசாலை இருக்குகிறது, ஒரு வைத்தியசாலை இருக்குகிறது. இடையிலே உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இறங்குகிறார்கள். இறங்கி அங்கு செல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள், இது என்ன விடுதி என்பதாக. அங்கு சொல்லப்பட்டது, இது யகூதிகளுடைய ஒரு பாட, அதாவது ஒரு வைத்தியசாலை என்பதாக. எதற்காக வைத்தியம் என கேட்ட பொழுது, கிறிஸ்துவ மக்களுக்கு குஷ்டரோகம் வந்தால் இதில் தான் அவர்கள் சுகம் பெறுவார்கள், இங்கு அழைத்து வந்து அவர்களுக்கு வைத்தியம் செய்யப்படுகின்ற ஒரு இடம் என்பதாக ஹஸ்ரத் சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொன்ன பொழுது, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா தனது ஆட்சியிலே இருக்குகிற அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பைத்துல் மால் என்கிற சொத்துக்கு சொந்தக்கார சஹாபியை அழைத்து, வருகின்ற காலங்களில் நீங்கள் அமரஹும் பிமுசாஇததிஹிம் மின் மாலி பைத்தில் மால், பைத்துல் மால் சொத்திலிருந்து வருடா வருடம் இந்த கிறிஸ்துவ மக்களுக்கு ஒரு பங்கை கொடுக்க வேண்டும் என்பதாக சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா ஏவுகிறார்கள். எவ்வளவு அழகான பண்பு, இஸ்லாமிய பண்பு. இவ்வாறாக ஏராளமான விடயத்தை பார்க்கலாம். அதாவது அப்துல்லா பின் உபை மதீனாவிலே மிகப்பெரிய முனாஃபிக். எந்த அளவுக்கு என்றால் சையதுனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் சஃப்வான் இப்னு முஅத்தல் என்கிற அந்த சஹாபிக்கும் இடையிலே கள்ள தொடர்பு இருக்கிறது என்று மதீனத்து மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்த மிக மோசமான ஒரு முனாஃபிக் அப்துல்லா இப்னு உபை. அவர் மரணிக்குகிறார். அவருடைய மகன் இஸ்லாத்தை தழுவி இருந்தார். அவர் வந்து சொல்லுகிறார் ரசூலுல்லாஹ்விடத்திலே, நாயகம் அவர்களே, என் தந்தைக்கு ஒரு விருப்பம் இருந்தது, மதீனாவை ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள், அதனால் தான் என் தந்தை உங்களை வெறுத்தார். அவருக்கு அதிகாரம் இல்லாத போன காரணத்தினால், ஆட்சி இல்லாமல் போன காரணத்தினால் உங்களை வெறுத்தார். ஆனால் என் தந்தைக்கு உங்கள் மீது ஒரு ஆசை இருந்தது. ஆகவே நாயகம் அவர்களே, உங்களது மேனியிலே போட்டிருக்கின்ற ஜுப்பாவை எனக்கு தாருங்கள், என் தந்தைக்கு நான் கஃனாக அணிய ஆசைப்படுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு சென்று வேறு ஆடை எடுத்து வந்து அதை மாட்டி தனது ஜுப்பாவை கலட்டி கொடுத்து விடுகிறார்கள். அப்துல்லாவின் கரத்திலே ஜுப்பா எடுத்து சென்று கஃனிடப்படுகிறது. அதற்கு பிறகு அவருக்கு தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கரங்களை உயர்த்தி பிரார்த்தனை புரிந்தார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா அவர் பாவத்தை மன்னிப்பார் என்பதாக சொல்லுகிறார். நாயகம் அவர்களே, என் தந்தையை தொழுக வையுங்கள் என்பதாக, ஜனாசா தொழுக வையுங்கள். அப்துல்லா இப்னு உபை பரம் மிக மோசமான முனாஃபிக். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு செல்கிறார்கள். Quran ஆயத்து இறங்குகிறது, லா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத அபதா. நபி அவர்களே, இந்த அளவுக்கு போதும், நீங்கள் இந்த எல்லை உங்கள் பண்பு போதுமானது. இன்னக லஅலா குலுகின் அதீம், நல்ல பண்பிலே இருக்கிறீர்கள் என்பதாக நான் உங்களை சொல்லி இருக்கிறேன், இதற்கு அப்பால் வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பை பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இதுதான் காபிர்களோடு ரசூலுல்லாஹ் பழகிய விதம். அல்லாஹ் Quran இலே சொல்லுகின்றான், நீங்கள் அடுத்த மக்களோடு அன்பாக பழகுங்கள். ஏனென்றால் அஸல்லாஹு ஐயஜ்அல பைனக்கும் வ பைனல்லதீன ஆதைத்தும் மின்கும் அதாவா மவத்தா. உங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே நீங்கள் அன்பாக, பண்பாக, நல்ல இங்கிதமாக, நல்ல கொடுக்கல் வாங்கல், நல்ல நடைமுறைகள், நல்ல பேச்சுவார்த்தைகள், நல்ல கருத்து பரிமாறல்கள், இவைகள் மூலமாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் அல்லாஹு தஆலா ஒரு பிணைப்பை ஏற்படுத்துவதாக அல்லாஹ் Quran இலே சொல்லுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நேரம் சென்று விட்டது. நாம் அந்த மக்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்க முடியாது, சண்டையிட முடியாது. நாம் பண்பால் வென்று கொள்ள பழக வேண்டும். அவர்களோடு அன்பாக பேச வேண்டும். நமது கரம் எப்பொழுது உயரும் என்று அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது கரம் உயர்ந்து விட்டது என்றால் நமக்கு எதிரான தீ இந்த நாட்டிலே நாளை எரிய போகின்றது. மிக ஜாக்கிரதையாக, விழிப்புணர்ச்சியோடு, புத்திசாலித்தனமாக எமது வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். வியாபாரத்துறையிலே மிக அழகான முறையில், நேர்மையான முறையில் நமது வியாபாரத்தை செய்து கொள்ள வேண்டும். அண்டை வீட்டுக்காரர்கள் நல்ல முறையில் பழக வேண்டும், இங்கிதமாக பேச வேண்டும். அரசாங்க உத்தியோகத்தில் வீடுகளுக்கு வருகிறார்களா, மதியுங்கள், மதிக்க வேண்டும். நாம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களுடைய மதகுருக்களை மதிக்க வேண்டும். இது சிறுக்கான விடயம் அல்ல. அவர்களுடைய மதகுருக்கள் வருகிறார்களா, நம்மோடு பேசுகின்றார்களா, அழகாக ஏன் இனாமாக சிரித்து விட்டு செல்வோம். பணமா செலவாகிறது நமக்கு, ஏன் முகத்தை சுருட்டி கொண்டு செல்ல வேண்டும்? அந்த மக்களோடு கண்டால் சுகம் விசாரிக்கலாம், நல்ல முறையில் பேசலாம், சிரித்து விட்டு செல்லலாம். இந்த பண்பாட்டை கொண்டு வென்று கொள்வதை அல்லாமல் வேறு விதமாக அந்த சமூகத்தை நம்மால் வென்று கொள்ள முடியாது. முக்கியமாக வியாபாரிகள் பொது இடங்களில் நாம் மிக அழகாக நடந்து கொள்ள வேண்டும். தாய்மார்கள் வெளியிலே செல்லுகின்ற பொழுது நம் தாய்மாருக்கு சொல்ல வேண்டும், நாம் அழகாக செல்லுங்கள், பண்பாக செல்லுங்கள் என்பதாக. வீதியை கடக்குகின்ற பொழுது, பேருந்திலே செல்லுகின்ற பொழுது, வங்கிகளுக்கு செல்லுகின்ற பொழுது, பொது இடங்களில் போகின்ற பொழுது, வியாபார ஸ்தலங்களாக இருக்கலாம், எவ்வாறு பழக வேண்டும், நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இவ்வாறு தான் நாம் செய்ய வேண்டும். இஸ்லாமிய அடையாளங்கள் இருப்பவர்கள் மிக முக்கியமான ஒரு விடயம். இஸ்லாமிய அடையாளங்கள் இருப்பவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்று அந்தவாதி, பழமைவாதி என சொல்லப்படுபவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஜாக்கிரதையாக, அவர்கள் செய்கின்ற தவறுகள் முஸ்லிம் சமூகத்தையே தாக்கிவிடும். நாம் எல்லோருமே இந்த விதமாக ஐக்கியமாக நல்ல முறையில் அவர்களை வென்று கொள்ள வேண்டும், நல்ல பண்புகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற கலவிகள் வருகிறதா? பக்கத்தில் அடுத்த மக்கள் வாழ்கிறார்களா? உணவுகளை கொடுக்க வேண்டும், கொடுத்து வென்று கொள்ள வேண்டும். நாம் இந்த mowlid சபை கலைந்து வெளியிலே செல்லுகின்றோமா? அப்பொழுது மிக அமைதியாக செல்ல வேண்டும். அந்த மக்களுடைய எல்லைக்கு செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கவே கூடாது. பள்ளிகளிலே ஒளிபெருக்கிகளை அதிகமாக போட்டு அவர்களுடைய உணர்வுகளுக்கு பாதிப்பு வருகின்ற அளவுக்கு நாம் நடந்து கொள்ளவே கூடாது. இதுதான் இஸ்லாம் கற்றுத்தருகின்ற வழிமுறைகள். இந்த பண்பாடுகளை நாம் எடுக்க வேண்டும். நம்மிடத்திலே நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவ்வாறு வளர்ந்து கொள்வதுதான் இஸ்லாமிய நடைமுறை. இதுதான் நல்ல பண்பு. நீங்க நினைக்க கூடாது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகின்ற இந்த இடத்திலே எவ்வாறு பேச வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும் என்பதாக அழகாக அரபியிலே போற்றி இருக்குகின்றோம். அதை விட நாம் போற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த dawah, அந்த பணியிலே மிக மிக முக்கியமான ஒரு பண்பு, ஒரு பணி இந்த ஆன்மீக பணி. நான் கேள்விப்பட்டேன், நேற்றைய தினம் gelioyaவிலே ஒரு கூட்டம் கூடப்பட்டது. அதிலே முஸ்லீம்களுக்கு எதிராக கலிந்தலங்க எழும்ப வேண்டும் என்பதாக சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், அதிலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். சிலர்கள் சொன்னார்கள் முடியாது என்பதாக. ஏனென்றால் அந்த மக்கள் நம்மோடு நன்ற நல்ல முறையில் பழகுகிறார்கள், நல்ல முறையில் வியாபாரம் செய்கிறார்கள், நல்ல பண்புள்ளவர்கள். அது எங்காவது இருப்பார்கள் சண்டித்தனம் உள்ளவர்கள். இங்குள்ள முஸ்லீம் நல்லவர்கள். நமது kandy மாநகரிலே நல்ல மக்கள், நல்ல பண்பு, நல்ல கொடுக்கல் வாங்கல், நல்ல முறையில் பேசுகிறார்கள். அவர்களோடு நாம் சண்டை செய்ய முடியாது என்று நமக்கு ஆதரவாக அவர்களுக்குள் இருந்த ஒரு குழு எழுந்திருக்கிறது. இறுதியாக சொல்லப்பட்டது, நீங்கள் இல்லை என்றால் நாம் ஆர்ப்பாட்டத்தில் எழுவோம் என்பதாக. அவர் சொன்னாராம், நீங்கள் எதிர்த்து எழுந்தீர்கள் என்றால் நாம் அவர்களுக்கு ஆதரவாக செல்வோம், அவர்களோடு நல்ல முறையில் பழகுங்கள் என்று நாம் செல்வோம் என்று. நல்ல மக்களும் இருக்கிறார்கள். நல்ல ரசூலுல்லாஹ் எதிரிகளை கூட அணைத்துக் கொண்டார்கள். நாம் ஏன் நல்லவர்களை வெறுக்க வேண்டும்? எதிரிகளையும் அணைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இஸ்லாமிய பண்பு. அன்பார்ந்தவர்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்து விட்டது. ஆகவே நாம் நமக்கு தேவையான பகுதி இந்த காலத்திலே நமது குழந்தைகளுக்கு, நமது தாய்மாருக்கு, நமது வாலிபர்களுக்கு, அன்புக்குரிய முச்சக்கர வண்டி ஓட்டுகின்ற நண்பர்கள், நாம் மிக ஜாக்கிரதையாக இந்த தொழிலில் ஈடுபட வேண்டும். ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். உங்களது வியாபாரம் சரிந்து கொண்டு செல்கிறது. முச்சக்கர வண்டி ஓட்டுகின்ற அவர்கள் மக்களுடைய வியாபாரம், அவர்களுடைய அந்த தொழில் சரிந்து கொண்டு செல்கிறது. ஏனென்றால் அடுத்த மக்கள் மிக இங்கிதமாக வீதியில் செல்லுகிற ஒரு முச்ச யாரும் இல்லாமல் செல்கின்ற பொழுது ஏறுங்கள் என்பதாக அந்த மக்கள் சொல்கிறார்கள். எங்கு செல்கிறது என்று சொல்லி கேட்டு எடுத்து செல்கிறார்கள், பண்பாக பேசுகிறார்கள். அது அவர்களுக்கு அவர்களது பண்சலை, அதாவது அவர்கள் மத பீடத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பண்புகள். அவர்கள் நம்மை வென்று கொண்டு வாழ்கிறார்கள். ஏன் நாம் அவர்களை வென்று கொண்டு வாழக்கூடாது? எல்லா துறையிலும் தான், எல்லா நடைமுறையிலும் தான், எல்லா பேச்சுவார்த்தையிலும் தான் நாம் நல்ல முறையில் பழகி அந்த மக்களை வென்று கொள்ளாவிட்டால் நமது எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள் வந்துவிடும். எதிர்காலம் எவ்வாறு மாறப்போகுதுன்னு சொல்ல முடியாது. அன்பார்ந்தவர்களே, நமது முடிந்த அளவு குழந்தைகளுக்கு ஒழுக்கங்கள், பண்பாடுகள், நல்ல நடைமுறைகளை கற்றுக் கொடுத்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடுகளை கற்றுக் கொடுத்து நமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் கிருபை செய்வானாக. கிருபையுடைய ரஹ்மானே, நமது சிந்தனையை தூய்மையானதாக ஆக்கி வைப்பாயாக. நமது நாட்டங்களை தெளிவானதாக ஆக்கி வைப்பாயாக. நமக்குள் ஐக்கியத்தை ஏற்படுத்தி விடுவாயாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முஹப்பத்தை ஏற்படுத்துவாயாக. அவர்களது பண்புகளை கொண்டு வாழுகிற மக்களாக நாம் எல்லோரையும் ஆக்கி வைப்பாயாக. நாளை மறுமையிலே லிவாஉல் ஹம்தி என்கிற கொடுக்கைக்குள் சங்கமிக்கச் செய்வாயாக. பெரும்பான்மை சமூகம் நல்ல நம்மை புரிந்து கொள்கிற அளவுக்கு நம்மை ஆக்கி வைப்பாயாக. கிருபையுடைய ரஹ்மானே, நாம் இழந்த ஒற்றுமையை மீளச் செய்வாயாக. வாஹு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.